கண்மூடித்தனமாக நாம் எதையும் எதிர்க்கவில்லை. மொழி சார்ந்து நம்முடைய கலாச்சாரத்தை மாற்றுவது தொடர்பாக ஏதாவது கொண்டு வந்தால் நாம் எதிர்ப்போம். உதாரணத்திற்கு குலக்கல்வி முறையை நாம் ஏற்க முடியாது என புதுக்கோட்டையில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் சார்பாக கல்வி உரிமை மீட்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அமைச்சர்கள் ரகுபதி மெய்யநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியதாவது: தமிழகத்தில் தற்போது உள்ள அனைவருமே இருமொழி கொள்கையை கடைபிடித்து படித்தவர்கள்தான். இருமொழி கொள்கைதான் தமிழகத்திற்கு என்று முதல்வர் உறுதியாக கூறிவிட்டார். மனப்பாடம் செய்து தேர்வு எழுதாமல் புரிந்து கொண்டு தேர்வு எழுத வேண்டும் என்று மாநில கல்விக் கொள்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் சிந்தித்து கற்க வேண்டும் என்பதற்காகவே என்னென்ன தேவையோ அவை அனைத்தும் மாநில கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருப்பதற்காக கற்றலும் கற்பித்தலும் திட்டத்தையும் மாநில கல்விக் கொள்கையில் கொண்டு வந்துள்ளோம். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து மாநில கல்விக் கொள்கையில் அரசு செய்துள்ளது. அதை சார்ந்து விவாதத்திற்கு வர முடியாது. பாஜக பல்வேறு விமர்சனங்களை வைத்து வருகிறது. கண்மூடித்தனமாக அரசியலுக்காக நாம் எதையும் எதிர்க்கவில்லை. எது எது எல்லாம் மாணவர்களுக்கு தேவையோ அதையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொண்டுள்ளோம். அதை வைத்துதான் மாநில கல்விக்குழுவை உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை அனைத்து மாநிலங்களிலும் முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவரவர்களுக்கு என்று மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. இதை செய்தால்தான் நாம் நிதி தருவேன் என்று கூறுவதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? இவ்வாறு இருக்கும்போது மத்திய இணை அமைச்சர் எல். எல். முருகன் போன்றவர் இவ்வாறு கருத்து கூறுவதை நாம் எப்படி ஏற்பது? அவர்கள் கூறும் கருத்திற்கு நாம் வருத்தம் தான் பட வேண்டும். கண்மூடித்தனமாக நாம் எதை எதிர்க்கவில்லை. மொழி சார்ந்து நம்முடைய கலாச்சாரத்தை மாற்றுவது தொடர்பாக ஏதாவது கொண்டு வந்தால் நாம் ஏற்கவில்லை. உதாரணத்திற்கு குலக்கல்வி முறையை கொண்டு வந்தால் நாம் ஏற்க முடியாது. மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம் என்று கூறினார். முதலில் எதிர்ப்பவர்கள் நாங்களாகத்தான் இருப்போம். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுத வேண்டும் என்று நாம் கட்டாயப்படுத்தினால் அது டிராப் ரேஷியோவை தான் அதிகரிக்கும். மாநில கல்விக் கொள்கை குறித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் வரவேற்கின்ற பாஜகவிடமிருந்து வரவேற்பு நாம் எதிர்பார்க்க முடியாது.
விவாதிக்க நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் தயாரான்னு கேள்வி கேட்டிருக்காரு.
அவர் என்ன பண்ணாரு, அவர் புரிதல் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். சரி, ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை உருவாக்கிட்டோம். அதனுடைய மிகப்பெரிய ஒரு அறிவு விழா தான் நேற்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் நடந்த ஏறத்தாழ ஒரே ஒரு கல்வியாண்டில் மட்டும் 901 பிள்ளைங்க வந்து உயர்கல்வி நிறுவனங்கள்ல 12th முடிச்சிருக்க ஏதோ ஒரு கல்லூரி அப்படின்னு இல்லாமல் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாநிலத்தில் எது எதெல்லாம் உயர்ந்த நிறுவனமாக கல்வி நிறுவனமாக கருதப்படுகின்றதோ அதில் ஒரு கல்வி என்று நான் சொல்றேன். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுறது 1800 பேர் நம்ம சேர்த்துருக்கோம். ஏன் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் எல்லாமே இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷன் நம்ம இருந்துட்டு இருக்கோம். நாம ஸோ தமிழ்நாட்டோட முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாம் இருமொழி கொள்கையில் தான் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்தது மனப்பாடம் கொண்டு போய் நம்ம பாடம் பரீட்சை எழுதுறதை காட்டிலும் புரிதலோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். மற்றொன்று, அறிவியல் சார்ந்து நம்முடைய பிள்ளைங்க சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை முழுமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம். பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, அந்த கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக 11ஆம் வகுப்பில் இருக்கின்ற அந்த பொதுத் தேர்வையும் இப்போ நம்ம வந்து ரத்து செஞ்சிருக்கோம். ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது அது சார்ந்து அவங்களால டிபேட்டுக்கு வர முடியாமல் அதான் நானும் கருத்து சொல்லுகிறேன் என்கிற விதத்தில் அவர்கள் சொல்வது வந்து அது சரியாகவும் இருக்காது, முறையாகவும் இருக்காது. இன்னொன்று வந்து என்னென்னா, நம்மை பொறுத்தவரைக்கும் அரசியல் ரீதியாக கண்மூடித்தனமாக நாம் வந்து எதையுமே நம்ம எதிர்க்கவில்லை. எதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை என்பதை நாம் உறுதியாக நாம் நம்பக்கூடிய நம்ம நல்லதை நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நாம் என்ன செஞ்சது நல்ல நல்ல விஷயமாக அதை நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்க, மற்ற மாநிலம் அதை பின்பற்ற வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுறோம். எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுங்க, மும்மொழி கொள்கை வேணான்னு சொன்னால் இல்லை இல்லை நீ அதை பண்ணாதான் அவனுக்கு பணம் தருவேன் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? அது சார்ந்திருக்கின்ற கூடிய அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் எல்முருகன் அவர்கள் எப்படி இது போன்ற கருத்துக்களை சொல்லலாம்? உள்ளபடியே தமிழ்நாட்டை சார்ந்த பொழுது அவர் வந்து வருத்ததான் பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
சார், தேசிய கல்விக் கொள்கைக்கு ஒவ்வொரு அம்சத்துக்கும் போட்டியா தான் இந்த மாநில கல்விக் கொள்கையை வந்து வேணும்னே வந்து வரையறுத்திருக்காங்கன்னு பிஜேபியோட குற்றச்சாட்டு.
நிதி நெருக்கடியை சமாளிக்க போறோம், எப்படி சமாளிக்க போறோம் நிதி நெருக்கடியை?
இல்லை, போட்டியான எனக்கு புரியவே இல்லை நீங்கள் சொல்றது. இன்னும் தேசிய கல்விக் கொள்கை 1 + 1 = 2ன்னு கணக்கு பாடம் சொல்லுதுன்னா நீங்கள் 1 + 1 = 2 நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல, அதான் நான் சொல்கிறேன். கண்மூடித்தனமாக நாங்கள் எதையும் எதிர்க்கவில்லை. ஆனால் மொழி சார்ந்து எங்களுடைய கொள்கை சார்ந்து நீங்கள் உள்ளே புகுத்தும் பொழுது குலக்கல்வியை கொண்டு வந்தீங்கன்னா முதல் ஆளாக நாங்கள் தான் இருப்போம் அதை எதிர்ப்பதற்கு. அதே போன்று நீங்கள் வந்து மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்தீங்கன்னா அதை எதிர்ப்பதற்கு நாங்கள் தான் முதல் ஆளாக இருப்போம். நாங்கள் 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புல அந்த பிள்ளைங்க பரீட்சை எழுதணும், ஃபெயில் ஆனால் திரும்பி 3ஆம் வகுப்பே படிக்கட்டுமே என்று சொன்னீங்கன்னா அது ட்ராப் அவுட் ரேஷியோ அதிகப்படுத்தும். அதனால தான் இன்றைக்கி RT act பற்றி 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஆல் பாஸ் என்று சொன்னால் சும்மா அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது படிக்காமல் கொள்ளாமல், அதில் அதிலும் தரம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கி சர்வே பண்ணி இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு 3ஆம் வகுப்புல கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு தான் 4வது வகுப்பு போகுதா அப்படிங்கிறத முதற்கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு இல்லை இல்லை 3ல் ஃபெயிலானா ஃபெயில் ஆகிட்டு போட்டோம், 5ல் ஃபெயிலானா ஃபெயில் ஆகிட்டு போட்டோம், அதுக்கு தான் கல்வியை குலக்கல்வி இருக்குது என்று சொல்லும் பொழுது அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். இதே ஒட்டுமொத்தமாக அறிவு சார்ந்த உலகம் இது முழுமையாக உணர்ந்த காரணத்தினால தான் எஸ்சிபியை பொறுத்தவரைக்கும் நேற்று எல்லா தலைவரும் இன்னைக்கு வந்து பாராட்டுகிறார்கள். பிஜேபி கிட்ட அந்த பாராட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாதான். இருந்தாலும் மாணவருடைய நலன் சார்ந்து தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்து உங்களை கமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம்.